இருக்காங்களா, அவர்கள் இடத்துல மட்டும்தான் இருக்கு. சரி, இப்ப என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த போலி கரன்சி வந்து அடிச்சு இவங்க கொடுத்து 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 வெறும் பேப்பர் தான் இவங்க அடிச்சு அடிச்சு கொடுத்தது. இந்த அடிச்சு கொடுத்து கொடுத்து என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு அதுக்கு மதிப்பே இல்லாம போயிருச்சு. அதுக்கு பேர் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இந்த இன்ஃபிளேஷன் சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்கான், பண வீக்கம்னு ஒண்ணு வச்சிருக்கான். அது வீங்கி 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 இப்ப என்ன ஆகி போச்சு, வெறும் மூணு பர்சன்ட் அதுக்கு வேல்யூ இருக்கு. நம்ம வச்சிருக்கிற கரன்சிக்கு வேல்யூ எவ்வளோ? மூன்று சதவிகிதம் தான். நீ கொண்டு போய் எல்லா கரன்சியும் ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா மூன்று சதவிகிதம் தங்கம் கிடைச்சதுன்னா பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து எல்லாம் தள்ளுபடி பண்றாங்களா, பெரிய பெரிய ஆள்லாம் சொத்து திருடிட்டு அவன் போயிட்டான் பாரு. இன்னைக்கு முழு அந்த அது வெறும் அந்த பிண்டம் தான் நிக்குது. அதாவது கரையான அரிச்சு அரிச்சு இந்த பொருளாதாரத்தை வந்து அரிச்சு அரிச்சு இது மட்டும் தான் இன்னைக்கு வந்து நிக்குது. இது வந்து இவர்கள் வந்து இந்த பேப்பர் கரன்சி பொறுத்த வரைக்கும் வட்டி அடிப்படையில வந்து இவங்க நிறுவனம். ஆனா வட்டி பத்தி ALLAH quran ல என்ன சொல்றான், ALLAH என்ன சொல்றான், ALLAH வட்டியை அழிப்பான் அப்படிங்கிறான். அப்ப ALLAHவுடைய வாக்குறுதி இருக்கு, வட்டியை ALLAH அழிப்பான், இன்னும் தர்மங்களை சதகாவை ALLAH பெருக்கல் செய் பெருக செய்வான், நிராகரித்துக் கொண்டிருக்கும் பாவிகள் எவரையும் ALLAH நேசிப்பதில்லை. அப்ப ALLAHவுடைய வாக்குறுதி என்னன்னா வட்டிங்கிறது நாசமா போகக்கூடியது. அப்ப ALLAHவை மீறிக்கிட்டு இந்த பேப்பர் கரன்சி இவங்க உருவாக்குனாங்க. உருவாக்கி இது எல்லாருமே சரி கண்டாங்களா? இப்ப இவங்க எல்லாருமே தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு நேரம் இது. அப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பேங்கிங் சிஸ்டம் ஒட்டு மொத்தமா அழிய போய் ஒரு நிலைமையில் இருக்கு. இப்ப கூட வந்து இந்த பட்ஜெட்ல வந்து லைட்டா ஒரு வார்த்தையை போட்டு வச்சிட்டாங்க. என்ன போட்டாங்க, பேங்க் கரெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா என்ன ஆகுது, அஞ்சு லட்சமா அஞ்சு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபா வந்து நம்ம திருப்பி கொடுப்போம். நீங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தீங்களோ, ஏன் அந்த வார்த்தையை சொல்றாங்க? இப்ப நாளைக்கு தடாலடியா அதை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, நாங்க ஒன்றும் தடாலடியா சொல்லல, போன பட்ஜெட்லயே எங்க அறிக்கையில தெளிவா இருந்துச்சுமே, அதான் சொல்ல போறேன். நாங்க வந்து இப்ப எங்க நாங்க தடாலடி எங்க சொன்னோம், நாங்க தான் ஜனவரியிலே சொல்லிட்டோமே அப்படிம்பாங்க. அப்ப இப்ப வந்து ஒரு இப்ப என்ன பொசிஷன் அப்படின்னா, ஒரு அறிவிப்பு வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஒரே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நைட்டு அப்படி டிவியில் அப்படி வந்து இன்னில இருந்து கரன்சி முடிஞ்சது அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அளவு தான் இன்னைக்கு வந்து அந்த பேங்கிங் சிஸ்டம் என்ன ஆயிட்டு இருக்கு, அதோடைய அந்த கடைசி காலகட்டத்தை வந்து அது போய் ரீச் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த பேப்பர் கரன்சி நீக்கிட்டு அந்த இடத்துல இன்னும் மோசமான டிஜிட்டல் கரன்சி வரப்போகுது. இருக்கிறது அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த படையெடுப்பு எவ்வளவு ஆபத்தானது. மனிதர்கள் வந்து நிம்மதியா அந்த ஊர்க்காரங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த ஊர்க்காரங்களை அடிச்சு புடுங்கி அவங்களை அடிமையாக்கி அங்கே ஒரு ஆட்சியாளரை ஒரு துப்பாக்கி கொடுத்து ராணுவத்தை போட்டு இங்க விளையக்கூடியதெல்லாம் பார்சல் பண்ணி எங்க ஊருக்கு அனுப்பணும். இங்க கூட அக்ரிமெண்ட் கிடக்கு. எங்க இங்க டேனிஷ் கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு டேனிஷ் கோட்டை இருக்குல்ல, அதுல அந்த ஒப்பந்தத்துல இன்னும் இருக்கு. என்ன போட்டிருக்க பிரெஞ்சுக்காரன், இத்தனை மூட்டை மிளகு எனக்கு அனுப்பணும், கப்பல்ல ஏத்தி மிளகு பிரான்சுக்கு அனுப்பணுமா. பிரெஞ்சு என்னது, டச்சுக்காரனா என்னது, அவன் அவனுடைய நாட்டு டென்மார்க்கா, டச்சுனா டென்மார்க்கா என்னமோ, மொத்தத்துல அந்த டேனிஷ் கோட்டை கட்டவன் அந்த ஒரு அந்த மவராசன் எந்த ஊருக்காரனோ அந்த ஊருக்கு சரக்கு அனுப்பணுமா இத்தனை நாளைக்கு. என்னத்துக்கு அதை அனுப்பணும்? நான் வந்தல்ல, உன்னை அடிச்சிட்டேன்ல, உன்னை வீழ்த்திட்டேன்ல, நீ எனக்கு இனிமே அடிமை, நீ அனுப்புன்ட்டு அடிமை அனுப்புறேன்யா, எதை என்ன உயிர் வாழ விடுங்கய்யா அப்படின்னு சொல்லி அப்படி வச்சிருந்தான். அப்ப அதுல மனுஷனுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாயிருச்சு. அதான் யாஜூஜ் மாஜூஜுடைய ஃபித்னா, ஸ்டார்டிங் தொடக்க ஃபித்னா. இனி உச்சகட்ட ஃபித்னா பார்க்க போறோம் யாஜூஜ் மாஜூஜுடைய. எந்த ஒரு அநியாயத்துக்கும் அதோட ஸ்டார்டிங்னு ஒண்ணு இருக்கு, எண்டிங் ஒண்ணு இருக்குல்ல. ஃபிரௌனு ஃபிரௌனு படிப்படியா தானப்பா வளர்ந்தான். ஆக்சுவலா இவரு ஃபிரௌனுடைய சபையில தானே அவர் வேலை செஞ்சாரு. யாரு? யூசுப் நபி வேலை செஞ்ச மன்னர் யாரு? அவன் தானே அவன் காலகட்டத்துல போய் ஃபிரௌனா மாறுறான். அங்கே எகிப்துடைய ஆட்சியாளர் தானே அவன்.
அப்ப சாதாரணமா இருந்தான், ஸ்ட்ரென்த் கம்மி, பவர் ஏற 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 என்ன ஆயிருது, அந்த தக்கப்பூர் ஜாஸ்தியாகி கடைசியா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அது மாதிரி அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆக ஆக இப்ப என்ன ஆகி போச்சு, அடுத்தது இந்த பேப்பர் பேப்பர் கரன்சியில வந்த வந்த நினைச்சு இப்ப பேப்பர் கரன்சியில என்ன இருக்கு அப்படின்னா அதுல அப்படியே அப்ப அதோட அடுத்த ஃபார்ம் என்ன ஆகி போச்சுன்னா இப்ப டிஜிட்டல் கரன்சி. இப்ப டிஜிட்டல் கரன்சி பொறுத்த வரைக்கும் என்னன்னா பேப்பர்லயாவது என்ன பண்ண முடியும், கொஞ்சம் பேப்பரை நம்ம வீட்டுல வைக்க முடியும், எல்லாமே பேங்க்ல வைக்க முடியும். நான் நினைச்சா நான் உனக்கு இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்ல, அந்த பத்தாயிரம் ரூபாய் நீ ஒரு டூ வீலர் வாங்கலாம், ஒரு மொபைல் போன் வாங்கலாம், கொஞ்சமாவது அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த அந்த பணத்துக்கு மதிப்பு குறையிறது ஒரு பக்கம், அது சும்மா நான் இருபது வருஷம் வச்சா முப்பது வருஷம் வச்சாதான் மதிப்பு குறையும். அதே வந்து செம்பு காசு தங்க காசுனா அதே எம்ஜிஆர் காலத்து காசும் இப்ப நமக்கு என்ன ஆயிருக்கும், யூஸ் ஆயிருக்கும். இப்ப இந்த ஒரு நன்மை பேப்பர் கரன்சி மூலமா இழந்தோம். எது, இருபது வருஷம் பேப்பர் கரன்சி வைக்க முடியாது வீட்டுல, ஐம்பது வருஷம் பேப்பர் கரன்சி வீட்டுல வைக்க முடியாது, ரோலிங்ல எடுத்து விட்டு தான் ஆகணும். அதனால அந்த ஒரு அதை சேர்த்து வைக்கிற அந்த வேலை வந்து பண்ண முடியாது. இப்ப இதுல டிஜிட்டல் கரன்சி பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதுவும் கொடுக்க முடியாது. இப்ப இந்த டிஜிட்டல் கரன்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அது நம்பர்ஸ்ல தான் இருக்கும். எல்லாமே இந்த சென்ட்ரலைஸ்டு ஒரு பேங்கிங் கம்ப்யூட்டர் இருக்கும், அந்த பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ளதான் அந்த நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸ்ல தான் எல்லாமே டிராவல் ஆயிட்டு இருக்கும். நீ ஒரு நான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா ஏன் நான் என் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற நம்பர்ல இருந்து உன் நம்பருக்கு போயிடும். அதே நீ பத்து நாள் கழிச்சு திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் எனக்கு வந்துடும். ஆனா ஒரு காலத்திலும் அந்த நம்பர் நான் பேங்க் இருந்து புடுங்கவே முடியாது, பாக்கெட்ல உட்காராதுல, புரியுதா இல்லையா? நான் அதை சேஃப்டி பண்ணவே முடியாது. அதே நான் வேற விதத்துல வேணா நான் பயன்படுத்த முடியும். என்ன பண்ண முடியும், அந்த நம்பரை நான் ஒரிஜினல் செல்வமா மாத்த முடியும். எப்படி மாத்த முடியும்னா அந்த நம்பரை எடுத்துட்டு போய் ஜாய் ஆலுக்காசுல கொடுத்து ஒரு பவுன் தங்க காசு வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்ப அந்த பேங்க்ல இருந்து அந்த பணம் என்ன ஆயிடுச்சு, பிடுங்கப்பட்டுருச்சு. பிடுங்கப்பட்டு இப்ப கோல்டா கன்வெர்ட் ஆயிருச்சு. இப்ப அதுக்கு என்ன ஆப் வைப்பாங்கன்னா கோல்டு வாங்கக்கூடாதுன்னு சட்டம் போடுவோம். இப்ப அடுத்து என்ன ஆப் பண்ண, இப்ப ஒரிஜினல் காசா இப்ப எது, வெறும் தங்க காசா. ரசூல் என்ன சொன்னாங்க, ஒரு காலம் வரும் தங்க காசு வெள்ளி காசு தவிர வேற எதுவுமே பயன்படாது மக்களுக்கு அப்படிமா. இப்ப என்ன ஆயிரும்னா அப்ப அந்த கோல்டு வாங்கக்கூடாது முதல்ல இப்ப சட்டம் போட்டுருவோம். அது சட்டம் போடுறது மாதிரி இப்ப கோல்டு பாரு சல் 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 ரேட் ஏறிட்டே இருக்கு. இப்ப குவாரண்டைன்ல பாரு எவ்வளவு ரேட் ஏறிச்சு, எத்தனை கடை திறந்திருந்தது, உலகம் பூரா ஷாப்பிங் நடக்கல, தங்கம் ஷாப்பிங். ஒருத்தன் கடைக்கு போய் ஒரு கிராம் தங்கம் வாங்கல நாற்பத்தஞ்சு நாளா, ஆனா தங்கம் விலை சர்ன்னு ரேட் ஏறிச்சு. போன வருஷம் தங்கம் வந்து இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு ஒரு பவுனு, ஒரு பவுன் இருபதாயிரம், இன்னி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் டபுள் ஏறி இருக்கு. இப்ப பேப்பர்ல போட்டாங்க இந்த வருஷம் எண்டுக்குள்ள எழுபத்தாயிரம் ரூபாய் வரும். எது பவுனு, ஒரு பவுன் எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு போகட்டாங்க. அவங்க வார்த்தையை விட்டுட்டாங்க, இன்னும் போகும். அடுத்த ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒரு பவுன் வந்துடும். ஒரு லட்சம் ரூபாய் ஒரு பவுன் வந்துடும். இது எழுதி வச்சு கண்டிப்பா இது நடக்கும். இது அந்த அளவுக்கு இது வந்து வேகமா இது போயிட்டு இருக்கு. அது இல்லாம என்ன பண்ணுவாங்க, தங்கம் வாங்குவதற்கு தடையும் விதிப்பாங்க. ஏன்னா நாட்டுடைய பொருளாதாரம் ரொம்ப அதல பாதாளத்தை போச்சு, இனி நீங்க எல்லாம் வந்து தங்கம்லாம் வாங்கக்கூடாது, அது மாதிரி என்ன கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் வந்து பெரிய ஒரு பேரிடர்கள்லாம் வந்து நம்ம இதெல்லாம் பொருளாதாரம் இதாகி போச்சு அப்படின்னு சொல்லி இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டுருவாங்க. இப்ப இதுல என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எந்த செலவுமே நீ ஃப்ரீயா பண்ணவே முடியாது. ஒரு பைசா கூட உன் பர்மிஷனோட செலவு பண்ண முடியாது. எல்லா பிசினஸ் படுத்துரும். பணக்காரன் யாருமே பணத்தை இறக்கவே மாட்டான். பணம் இருந்தாதான் இறக்குறது, அது வேற பிரச்சனை. எல்லாமே டிஜிட்டலைஸா இருந்துச்சுன்னா அப்படியே ஜாம் ஆயிரும். அப்ப இதை நோக்கி உலகம் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இப்ப இன்னி கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே முடங்க போகுது. அது நல்லா கண்ணு முன்னாடி தெரியுது. இப்பவே வந்து சைனால எல்லாம் என்ன ஆகி போச்சு, சைனால என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே இந்த டிஜிட்டல் கரன்சி லான்ச் பண்ணிட்டாங்க தெரியுமில்ல? ஐந்து மாநிலங்கள்ல டிஜிட்டல் கரன்சி இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த அஞ்சு மாநிலத்துல வந்து டிஜிட்டல் கரன்சி இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபியூச்சர் அதான், ஃபியூச்சர் அப்படியே போகும். டிஜிட்டல் கரன்சி போயிருச்சு அப்படின்னா நம்ம சொத்துக்களை வாங்குறது விற்கிறது எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே வேற மாதிரி வேற. இன்னைக்கு கடன் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு. இந்த டெப்ட்னு சொல்லிட்டு ஒரு டிஇபிடின்னு சொல்லுவாங்க, டெப்ட். இப்போ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய அந்த வருமானம் எவ்வளோ, அந்த எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, எவ்வளோ கடன் சுமையில இருக்குன்ட்டு எல்லா நாடுகளும் அதால பாதாளத்துல திவாலாகக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. அதுல முதல் இடத்துல யார் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்கு. அவங்க அமெரிக்காவுடைய அந்த பேங்கர்ஸ் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்காவுடைய ஃபுல் செல்வத்தையும் சூறையாடிட்டு ஒரிஜினல் தங்கம் இருக்குல்ல அது எல்லாமே ஒரு ஐலாண்ட்ல எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப அமெரிக்கால ஒண்ணுமே கிடையாது, முழு அது கரையான் தின்னு ஒரு எலும்பு கூடு மட்டும்தான் நிக்குது. உஃப்னு ஒரு ஊது வருதுன்னா புழுந்து அந்த அதான் அந்த மூசா இது வரும்ல, சுலைமான் நபி பத்தி அந்த ஒரு அசா நின்னுட்டு இருக்கும், ஒரு கரையான் வந்து இப்படி ஒரு அடிச்சுன்னா டபக்குன்னு சாஞ்சிரும்ல, அது அந்த கண்டிஷன்ல தான் இருக்குது. அந்த கண்டிஷன்ல அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இருக்கு. இப்ப அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சரிஞ்சா என்ன நடக்கும்? அமெரிக்காவுடைய டாலரு விழுந்துரும். அமெரிக்காவுடைய டாலர் எதுல நிக்குது? பெட்ரோல்ல நிக்குது, பெட்ரோல் டாலர்ல நிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அமெரிக்கா டாலர் தர ரேட்டுக்கு வந்திருக்கு. அந்த நேரத்துல இவர் அந்த ஷா ஃபைசல் அவர் மட்டும் அந்த அக்ரிமெண்ட் போடலைன்னா அமெரிக்கா காலியாகும். அந்த நேரத்துல அவர் அறியாமல போட்டார், நல்ல மனிதர், ஆனா அறியாமல அவர் போட்டார், விளைவு தெரியாம போட்டார். அதுல அவர் போட்டதுனால இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த அக்ரிமெண்ட் நால மிகப்பெரிய அந்த அந்த நாள இந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் நிக்குது. உலகத்துல இன்னைக்கு ஒரு ஒரு கணக்கு இருக்கு, பொருளாதாரம் எவ்வளவு செலவு பண்றாங்க. பதினோரு வல்ல பெரிய பெரிய நாடுகள் ராணுவத்துக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணுதோ அமெரிக்கா ஒரு நாடு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுது. Germany, Britain, France, Russia, China இவங்க எல்லாரும் சேர்ந்து அமெரிக்கா ராணுவத்துக்கு எவ்வளவு செலவு பண்றாங்களோ அவ்வளவு ஃபண்டு அமெரிக்கா ஒரு நாடு மட்டும் செலவு பண்ணுது. எப்படி செலவு பண்ணுது? டாலர் பெட்ரோலுடைய காசு வச்சு செலவு பண்ணுது. பெட்ரோல் டாலர்ல டிரான்சாக்ஷன் பண்றதுனால அதுல அந்த பொருளாதாரத்துல அது நிக்குது. இப்ப இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா அமெரிக்கா இடத்துல அந்த இது நிக்குது. அப்ப இந்த டாலர் இப்ப இந்த லாக்டவுன் வந்ததுனால என்ன ஆகி போச்சு, பெட்ரோல் இப்ப என்ன ஆயிடுச்சு, மைனஸ் ரேட்டுக்கு வந்துருச்சு. அமெரிக்காவுடைய பெட்ரோல் எவ்வளவு ரேட்டு வந்துருச்சு இப்போ தெரியுமில்ல, இப்ப சமீபத்தில் நியூஸ் வந்துச்சுல, மைனஸ் ரேட்டுக்கு வந்துருச்சு. அப்ப மைனஸ் ரேட் வந்ததுனால ஆல்ரெடி இப்ப டாலர் ரேட் என்ன ஆகுது, கொலாப்ஸ் ஆயிட்டே வரும். கொலாப்ஸ் ஆயிட்டே வந்து என்ன ஆயிரும், திவாலே டோட்டலா ஆயிரும். அப்படி ஆச்சு அப்படின்னா எல்லா நாட்டு கரன்சியும் பீஸ் போயிடும். இந்த நியூஸ் கிளிப்ஸ்ல இந்தியா கிளிப்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதுல கூட ஒரு பொருளாதார நிபுணர் ஆனந்தன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் கூட பேசியிருப்பார். அவர் அப்பயே பேசியிருப்பார், எல்லா நாட்டு கரன்சியும் டாலருடைய இதுல நிக்குது, டாலர் விழுந்தா எல்லா நாட்டு கரன்சியும் போச்சு, எல்லாரும் நாம திவாலா போறோம், டிஜிட்டல் கரன்சி வரப்போகுது அப்படிங்கறத அவர் சொல்றாரு. டிஜிட்டல் கரன்சி பத்தி muslim அறிஞர்கள் தவிர எல்லாருமே பேசுறாங்க. டிஜிட்டல் கரன்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உலமாக்களை தவிர மீதி எல்லாருமே பேசுறாங்க. அது வந்துருச்சுன்னா மிகப்பெரிய லெவல்ல பிரச்சனைகள் வரும், எந்த தொழிலும் செய்ய முடியாது, மிகப்பெரிய ஃபசாது வந்து உண்டாயிரும், தொழிலாளர்கள் ஏராளமான வேலை இழப்பாங்க. நகரங்கள் இருக்குல்ல, இந்த சிட்டிஸ், அப்புறம் இந்த பெரிய பெரிய அந்த மெட்ரோபாலிட்டன் இருக்குல்ல, அது எல்லாமே நிலை குலைஞ்சு போயிடும். அதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கும். அதே மாதிரி ஒரு போர் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் வந்து இப்ப கிரியேட் ஆயிட்டு இருக்கு. இப்ப ரெண்டு வார்த்தையை வந்து விட்டுட்டே இருக்காங்க பாரு. ஒண்ணு பாத்தீங்கன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப ஒரு சீண்டல் சீண்டல் நடந்துட்டே இருக்கு. சைனா தான் காரணம், சைனா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். இப்போ ஐநா சபையோட தலைவர் என்ன பேசுறாரு, உலகத்துக்கே ஒரு ஆட்சி இருந்து ஒற்றை தலைமை இருக்கணுங்கிற. ஏன்னா நாடுகள் கட்டுப்பட மாட்டேங்குதான். இந்த கொரோனா இந்த வியாதி வந்ததுனால இந்த வியாதி சம்பந்தப்பட்ட ஒரு நடவடிக்கை வந்து நாம ஒரு கைட்லைன் கொடுக்குறோம். அந்த கைட்லைன் வந்து எல்லா நாடுமே ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. என்ன சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்றோம், இல்ல இது பண்ண சொல்றோம். அப்ப ஸ்வீடன் ஃபாலோ பண்ணல, ஜப்பானும் ஃபாலோ பண்ணல, அப்ப இவங்க எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், துருக்கி ஃபாலோ பண்ணல, பள்ளிவாசல்ல திறந்தா வச்சிருக்கு. அப்ப நிறைய நாடுகள் வந்து கட்டுப்பட மாட்டேங்குது. இது மாதிரி ஆளாளுக்கு இவங்க கட்டுப்பட மாட்டாங்க. ஆனா இவங்க கட்டுப்படாம இருக்கிறதுனால என்ன நடக்கும்? நமக்கு வியாதி வந்துரும். உங்களுக்கு வேணா பயம் இல்லை, நீங்க வியாதி இல்ல தேவையில்லைன்னு சொல்லி நீங்க இருக்கலாம். ஆனா எங்களுக்கு வரும்ல, உங்களுடைய பொறுப்பற்ற தன்மையினால எங்களுக்கு வரும்ல. இதுக்குதான் ஆளாளுக்கு ஆட்சி இருக்கக்கூடாது, ஒரே ஆட்சியாளர் இருக்கணும். எப்படி உலகத்துக்கே ஒரே ஆட்சியாளர். அந்த ஒரு ஆட்சியாளர் யாரு? நம்மாளு தஜ்ஜாலு. இதுதான் பிரச்சனை. அப்ப அந்த எப்படி கொண்டு போறானுங்க பாரு, அழகா அப்படி அந்த சிலந்தி வலை மாதிரி அப்படி பின்னி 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 கொண்டு போறானுங்க. அப்ப ஒற்றை கரன்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சியாளர், ஒரே தீனு எல்லாமே வரப்போகுது. அப்ப இந்த சூழ்நிலை நோக்கி இப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா இது எப்ப நடக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து சில நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு மூணு நாலு வருஷத்துல இந்த இதுக்குண்டான வேலைகள் தொடங்கிரும் தெரியுது. உதாரணத்துக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஓட்டமன் எம்பையருடைய அந்த அக்ரிமெண்ட் வந்து முடியுது. இந்த துருக்கிங்கிற அந்த நாடு உருவாக்குன அந்த அக்ரிமெண்ட் இப்ப அது முடியுது. அப்ப அந்த அக்ரிமெண்ட்ல என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த யூரோப்புடைய அந்த கடல் பிரதேசம் வந்து துருக்கிட்டு இருக்கு. துருக்கி பத்தி ரசூலா சொல்லும் போது என்ன சொல்றேன், தரையில் ஒரு பகுதியும் கடலில் ஒரு பகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை நீர் அறிவீரா அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றேன். அப்ப அந்த தரையில வந்து என்ன இப்ப இந்த யூரோப்புடைய அந்த என்ட்ரன்ஸே வந்து எது? துருக்கி தான். அது ஏசியாவும் யூரோப்பும் இணையக்கூடிய ஒரு சங்கமம், பாலம் மாதிரி கிட்டத்தட்ட. அந்த பாலத்து வழியா தான் நீ போயாகணும். அப்ப இந்த பாலத்துடைய அந்த உரிமை வந்து இவங்க கிட்ட இல்ல. இப்போ யார் கையில? துருக்கி கையில இப்ப இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் அவங்க கையில வரும். வந்துச்சுன்னா அவர்கள் அனுமதி இருந்தா மட்டும்தான் யூரோப்புக்கு சரக்கு போகும். அப்ப அதன் மூலமா மிகப்பெரிய லெவல்ல அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி துருக்கியில நிறைய பெட்ரோல் இருக்கு, கச்சா எண்ணெய் ஃபுல்லா இருக்கு, எடுப்பதற்கு அங்க அனுமதி கிடையாது. அதுவும் அந்த அக்ரிமெண்ட்ல பேண்ட். இப்ப அந்த அக்ரிமெண்ட் ஓபன் ஆச்சுன்னா துருக்கி தான் சொந்த செலவுல பெட்ரோல் அதை எடுக்கும். இஸ்ரேல், கிரேட்டர் இஸ்ரேல் இப்ப உருவாகக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல அவங்க நோக்கி டிராவல் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கிரேட்டர் இஸ்ரேல் உருவாகிறதுக்கு துருக்கிங்கிற ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய பேக்ரவுண்ட் பின்னணி கொண்ட ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்த ஒரு muslim ஒரு கவர்மெண்ட் ஒரு ஒரு ரொம்ப சக்திசாலியாக இவ்வளவு பெரிய பவரோட அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி அதை என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஒண்ணு ஒரு நைன் லெவன் இவங்களுக்கு தான் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சா, அது மாதிரி ஃபேக் மேட்டர் ஒன்று ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு பழியை தூக்கி போட்டு டக்குன்னு ஒரு போரை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. இது சுச்சுவேஷன் பில்ட் ஆச்சுன்னா இப்ப கூட பாரு, மறுபடியும் இந்த ஜமால் கசோகி மேட்டர் கையில எடுத்திருக்கேன். இப்ப ஜமால் கசோகி மேட்டர் இப்ப ரெண்டு நாளா மறுபடியும் ட்ரம்ப் கையில எடுத்துட்டு என்ன சொல்றாரு, சவுதியில இருக்கக்கூடிய அந்த படைகளை நாங்க வாபஸ் வாங்கிடுவோம் அப்படிங்கிற அந்த தொனியில இப்ப பேசிட்டு இருக்காரு. இப்ப அமெரிக்காவுடைய படைகள் அவங்க அவங்க கொடுக்குற அந்த செக்யூரிட்டி, இப்ப அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம் எல்லாம் யார் லான்ச் பண்ணி வச்சிருக்கா? ஏவுகணை வந்து வந்துச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் அமெரிக்கா தான் அங்க இருக்கு, சவுதி இது. அதை மட்டும் நீக்கிட்டான்னு வச்சுக்கோ, ஏமனே அடிச்சிட்டான்ட்டாங்க. இப்ப இந்த அராம்கோல வந்து ஏவுகணை எல்லாம் போய் விழுந்துச்சு, ஏமன் அடிச்சது, சீரியா ஈரான் அடிச்சதுன்னு சொல்லி ஒரே அக்கப்போர். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா யார் வேணாலும் தாக்குதல் வந்து தொடுக்க முடியும். அது மேல, சவுதி மேல. இவனே கூட அடிச்சுட்டு என்ன பண்ணுவான்? சண்டை மூட்டி வரல இவன் அல்வா சாப்பிட்டவனாச்சு. இவனுடைய பேஸ் தான் மிடில் ஈஸ்ட்ல அத்தனை இடத்துல இருக்க. எங்க இருந்து எந்த ஏவுகணை வந்து அடிச்சேன்னு அவன் சொல்லுவான். இவனே அடிச்சு விட்டுருவான். அடிச்சு விட்டு ஒரு muslim நாடு மேல பழி போட்டுருவான். அதுவும் அவன் ஷியாவா இருந்துட்டானா சூப்பர், உலகமே நம்புவோம். ஆமா ஆமா ஷியா ஷியா கெட்டவன் தான்பா, அவன் தான்பா அடிச்சிருப்பான்ருவான். அதுக்கு தான் இந்த இதை ரெண்டுமே வளர்த்திட்டே வரான்ல ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட. அப்ப இது ஒரு பிரஷர் பில்ட் ஆகி டக்குன்னு ஒரு கிரியேட் ஆகி போச்சுன்னா இப்ப என்ன நடந்துரும்னு பாத்தீங்கன்னா போர் ஸ்டார்ட் ஆயிரும். போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது கொண்டு போய் மல்ல மல்ல முடிஞ்சிடும். அந்த போர் பெரிய லெவல்ல ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா அது மல்ல மல்ல போய் முடிஞ்சிடும். இது ஸ்டார்ட் ஆச்சுனாலும் என்ன ஆகும்? உலக பொருளாதாரம் சரியும். ஏன்? பெட்ரோல் சப்ளை கட் ஆயிரும். பெட்ரோல் சப்ளை கட் ஆயிருச்சுன்னா என்ன ஆகும்னா, இப்ப நம்ம எப்படி லாக்டவுன்ல உட்காந்துட்டு இருக்கோம், இதுதான் நடக்கும். நீ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் இல்லைன்னு எடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா நாடுமே வந்து பெட்ரோல் பெரிய லெவல்ல எல்லாம் ஸ்டாக் வைக்க முடியாது. இந்தியாவில எடுத்தீங்கன்னா தொண்ணூறு நாள் தான் தாங்குமா பெட்ரோல். வந்து அங்க சப்ளைல இருந்து வரலைன்னா எத்தனை நாள் இந்தியா இயங்கும்? தொண்ணூறு நாள் அது இயங்கும். தொண்ணூத்தி ஓராவது நாள் பெட்ரோல் ட்ரை ஆயிரும். ட்ரை ஆயிருச்சுன்னா முடிஞ்சது கதை. அப்ப இந்த லாக்டவுன் வந்துடும். அப்போ பாத்தீங்கன்னா நீ டிஜிட்டல் கரன்சி இருந்தாலும் சரி, பேப்பர் கரன்சி இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த உலகம் வந்து சம்பாதிக்கும். அப்ப அந்த நேரத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். அப்ப அதுக்கு வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்ப இவங்க பண்ணிட்டு இருக்கிற இந்த இந்த கெடுபிடிகள் ஒரு பக்கம், அப்புறம் இந்த உலகம் போயிட்டு இருக்கிற அந்த போக்கு, அப்புறம் இந்த டாலர் ரேட்டு உழுந்துட்டு இருக்குது, அப்புறம் இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ், அந்த துருக்கியுடைய அந்த அந்த சுச்சுவேஷன், இது எல்லாமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது மூணு நாலு வருஷத்துல மிகப்பெரிய லெவல்ல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் இந்த ட்ரையலாக ஒத்திகை மாதிரியான நிகழ்வுகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. மக்களை வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப நாம இந்த சூழ்நிலைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஹதீஸ்ல இருந்து இப்ப படிப்பினை எடுப்போம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு பசுமையான இடங்களுக்கு போயிருங்கன்ட்டாங்க. இப்ப இது என்ன சொல்றாங்கன்னா தற்சார்பு வாழ்க்கை நினைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா ஆடுகள் என்னன்னா ரசூலா காலத்துல என்ன இருந்துச்சு, ரசூலா ஆடு மேய்ச்சிட்டு மலைக்கு போங்கன்னா அது மட்டும் தான் கணக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரசூலா வாழ்ந்த பகுதி அதுதான். மக்களை என்ன இருக்கு, மலைகள்ல எங்கேயாவது புல்லு முளைக்கும், இங்க கீழே எல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அப்ப அந்த இடத்துல புல்லு இருக்கிற இடத்துல போயிருங்கன்னா இப்ப இன்னைக்கு வந்து அப்படியே கம்பேர் பண்ணி விளைநிலங்கள் இருக்கக்கூடிய பல இடங்கள் வந்து நமக்கு பயன் தரும், மழை பெய்யக்கூடிய இடம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி ஆடுகள்ங்கிறது கால்நடைகளை நம்ம கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி கணக்கு வச்சுக்கலாம். அப்ப அதே மாதிரி இன்னும் அந்த ஹதீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்க, தங்கம் வெள்ளி இது ரெண்டுமே. இப்ப இதுலயே வந்து தங்கம் கொஞ்ச நாளைக்கு பேண்ட் ஆகும், வாங்கக்கூடாதுன்ட்டு. வீடுகள்ல கூட ஜப்தி பண்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல அப்போ இதுக்கு முன்னாடி அமெரிக்கால அப்படி நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் இல்ல முப்பத்தி மூணுல நினைக்கிறேன், இந்த ரெண்டுல ஒரு டைம்ல வந்து இப்படி நடந்திருக்கு. தங்கம் வந்து வாங்குறது தடை செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணிருக்காங்க, இந்த பணக்காரங்க எல்லாமே அந்த தங்கத்துல பணக்காரங்க என்ன பண்ணிட்டான், தங்கத்தை வந்து ஒப்படைக்கல, பதுக்கி வச்சுட்டான் வீட்லயே. ரெண்டு வருஷம் வச்சு வச்சிருந்தான். அவனுக்கு தெரியுமில்ல பின்னாடி சுச்சுவேஷன் வேற வரப்போகுதுன்ட்டு. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்து மார்க்கெட்ல விட்டா அவங்களும் தடையை விலக்கிட்டாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு. சோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப திரும்ப வரும். இப்ப இந்த நேரத்துல தங்கத்தை எப்படி சேஃப்டி பண்ணும், என்ன பண்ணும், அதை பார்த்து அவங்க முடிவு பண்ணிக்கணும். அப்ப மொத்தத்துல இது மாதிரி அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப இருக்கிற பணம் பேங்க்ல எவ்வளவு சேவிங்ஸா இருக்கோ அது எல்லாமே எடுத்து முதல்ல என்ன பண்ணணும்னா தங்கமா கன்வெர்ட் பண்ணி வைக்கணும். தங்கம் ரேட்டு ஏறுது, இறங்குனா வாங்குறேன்னு மட்டும் தயவு செஞ்சு கற்பனை பண்ணிக்காதீங்க. இறங்கவே இறங்காதீங்க கியாமத் நாள் வரைக்கும். ஏறிக்கிட்டே ஒரு வேளை ஈசா நபியுடைய ரூலிங்ல வேணா இறங்குனா வாய்ப்பு இருக்கு. நம்ம இம்ரான் ஹுசேன் இப்போ கூட ஒரு ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு மனுஷன். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஈசா நபி வந்துருவாருன்னு. இப்ப நான் கூட அன்னைக்கு சொன்னேன்ல, தஜ்ஜாலுடைய வருகை ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள இருக்குன்ட்டு. இப்ப நான் பயான் பேசியிருந்தா ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு. அதே தான் அவரும் சொல்றாரு. ஏன்னா பார்த்தா அப்படிதான் தெரியுது, இருக்கிற சூழ்நிலை டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்ப ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஈசா நபி வந்துருவாரு அப்படிதான் வந்து எனக்கு வந்து படுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ அந்த பொறுத்தவரை வரைக்கும் இப்ப என்ன பண்ணணும்னா பேங்க்ல இருக்கிற அந்த பணங்களை வந்து தங்கமா மாத்தி வச்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, கிராம பகுதிகளில் நிலங்களை வாங்கி வைக்கணும், விளை நிலங்களை வாங்கி இப்பவே அதற்கு தகுந்த கொஞ்சம் ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிடணும். கிணறு தோன்றது, அப்போ போர் போடுறது, ஒரு சோலார் பேனல் அமைக்க அந்த போர் மாதிரியான செட் பண்றது, இப்போ இது மாதிரியான விஷயத்தை ரெடி பண்ணி ஒரு ஆட்டு பண்ணை போடுறது, கோழி பண்ணை போடுறது, இது மாதிரியான ஒரு மாட்டு பண்ணை போடுறது, இப்படி மாடு வளர்ப்பு, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணி தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி ஒரு ஸ்டெப் நாம எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டம் இது வந்துருச்சு. அடுத்தது நம்ம வேற என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய சிட்டியில் இருக்கிறாங்களா, மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அப்ப அவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் வேற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா இது சுச்சுவேஷன் அப்படிதான் தெரியுது. நல்லா அது கொஞ்சம் டீப்பா அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கஷ்டப்பட்டு தான் சிட்டியில போய் செட்டில் ஆகி கம்பல்சரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி அப்படி இப்படிலாம் வாங்கியிருப்பாங்க. அப்போ இவங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் இனி வந்து தொடங்கவே கூடாது. சிட்டியில தொடங்குனீங்கன்னா அந்த அமௌண்ட் அப்படியே இதாயிரும். ஏதோ ஒரு இருக்கிற என்ன போயிட்டு இருக்கோ அப்படியே போயிட்டு கொஞ்சம் இது பேக்கப் பண்ணி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாரு இம்ரான் என்ன சொல்றாரு, யூரோப்பு காலி பண்ணிட்டு வந்திருக்கின்றார். இந்த அன்னைக்கே இப்போ இது கூட சொன்னல, யூரோப்பியன் யூனியன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி மாதிரி காட்டுறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்றான், யூரோப்பியன் யூனியன் தான் கட்டுப்பட மாட்டேங்குது நமக்கு, ஐநா சபை தனி, யூரோப்பியன் யூனியன் தனி. இந்த யூரோப்பியன் யூனியனை வில்லன் மாதிரி காட்டுறான். இஸ்ரேல் தலை தூக்கும் போது யூரோப்பியன் யூனியனே இருக்காதுங்கிறார் இம்ரான் ஹுசேன். யூரோப்பே அழிஞ்சிருங்கிறார். பாரிஸ்ல இருக்கிறவங்க, ஜெர்மனியில் இருக்கிறவங்க எல்லாம் விட்டுட்டு போயிருங்க, அந்த இடத்துல நியூக்ளியர் போட போறாங்கன்ற. போட்டு என்ன பண்ணுவான், ஈரான் போட்டு சும்மா இவனே இவன் போட்டுட்டு இதுக்குதான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் கையில நியூக்ளியர் வேணான்னு அப்ப பாத்தீங்களா போட்டாங்க பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை மூட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்க அந்த சிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும். தங்க வந்து ஒரு பேக்கப்ல ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணணும். அல்லது சிட்டி வாழ்க்கையை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சிறந்தது. சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனைகள் நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். நடக்கலனாலும் உங்களுக்கு பெருசா ஒன்றும் இழப்பு கிடையாது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த வாழ்க்கை. எது இந்த தற்சார்பு வாழ்க்கைங்கிறது, அது ALLAHவுடைய அந்த டைரக்டா கண்ட்ரோல்ல போன மாதிரி இருக்கும். ஏன்னா வானத்தை பார்த்து மழைக்காக ஏங்கிட்டு இந்த பூமியில விளை நிலங்களை பார்த்துட்டு கால்நடைகளை பராமரிச்சுட்டு அது இயற்கையோட கலந்த ஒரு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்ப இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா இப்ப இந்த லாக்டவுன் இப்ப வருது இல்ல, இது மாதிரி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆறு அல்லது ஏழு வருஷம் அப்படியே இழுத்துரும். இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் பெருசா வரும். அதே மாதிரி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல மாண்டை டிமானிட்டைசேஷன் நடந்தது இல்ல, அதே ஒண்ணு பெருசா இப்ப நடக்க போகுது. பண மதிப்பு இழப்பு, பண மதிப்பு இழப்பு இல்ல, பணமே இழப்பு, அது நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்ப சின்னது ஒண்ணு நடத்திட்டாங்களா, அப்ப அடுத்தது பெருசா பண மதிப்பு இழப்பு ஒண்ணு பெருசா நடக்க போகுது. அதே மாதிரி இப்ப சின்ன லாக்டவுன் பண்ணிட்டாங்களா, அடுத்தது பெரிய லாக்டவுன் ஒண்ணு வருது. quran ல கூட ALLAH சொல்றான்ல, எந்த ஒரு அடி கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சின்னது கொடுப்பேன் ஒண்ணு, பெருசா கொடுக்கறதுக்கு முன்னாடி சின்னது ஒண்ணு கொடுப்பேன்னு சொல்லி ALLAH சொல்றான் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லுவான். அதாவது சின்ன அசாபுக்கு முன்னாடி பெரிய அசாப், பெரிய அசாபுக்கு முன்னாடி சின்ன அசாப் நான் கொடுப்பேன்ட்டு. சோ அந்த மாதிரியான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது நாம என்ன பண்ணணும்னா, நம்முடைய விலை என்னது, நம்முடைய தானியங்கள், நம்முடைய இறைச்சி, நம்முடைய பால், நம்முடைய முட்டை, இதெல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தற்சார்பு வாழ்ந்துட்டு போயிட்டோம் அப்படின்னா இங்க உலகத்துல என்ன நிகழ்வு நடந்தாலும் நமக்கு எந்த கவலையுமே கிடையாது. நாம வந்து ஒதுங்கி நம்மளாச்சு நம்முடைய தீனாச்சுன்னு சொல்லி நம்ம வாழ்ந்துடலாம். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இதுல பலவீனர்கள், சொத்து இல்லாதவர்கள் ஒரு கவலைப்படலாம். இப்ப நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்மளாம் மாட்டிக்குவோமே அப்படிங்கிறது. அவங்க ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்களுக்கு சொத்து எதுவும் நஷ்டமாக போறது இல்லை, ஆல்ரெடி வெறுங்கை வீசி தான் இருக்காங்க, வெறுங்கை தான் இருக்க போகுது. பிளஸ் இது. மைனஸ் என்ன அப்படின்னா அவங்களால பேக்கப் எதுவும் உங்களால ஏற்பாடு பண்ண முடியாது இல்ல, ஒரு விளைநிலம் வாங்கி போட முடியாது, ஒரு தோட்டம் ஆல்ரெடி செட் பண்ண முடியாது, கால்நடை பண்ண பண்ண முடியாது. இருந்தாலும் ALLAH அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான். அந்த நேரத்தில் அவங்க வேற ஒண்ணு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு வயல்களில் வேலை செய்ய போயிடலாம், ஆடுகளை மேய்க்கிற அந்த வேலைக்கு போயிடலாம். உங்க ஆடு நான் மேய்ச்சி கொடுக்குறேங்க, எனக்கு ரெண்டு லிட்டர் பால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய்க்கலாம். ஸோ ஏதோ ஒரு ஏற்பாடு வந்து பண்ணிக்கலாம். மொத்தத்தில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை தயவு செஞ்சு யாரும் விற்காதீங்க. புதுசா கிராமங்கள்ல இடங்களை வாங்கி போடுங்க, இப்போ வாங்கி போடுங்க. ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சுன்னா தாறுமாறா ரேட்டு இருக்கும். சென்னையில ரேட்டு கம்மியா இருக்கும், கிராமத்துல ஜாஸ்தி ஜாஸ்தியா இருக்கும். புரியுதா? மெட்ரோபாலிட்டன் சிட்டியில, ஹார்ட் ஆஃப் the சிட்டியில ரேட்டு கம்மியா இருக்கும். ஏன்னா காய்கறி வந்து சார் இன்னைக்கு எடுத்து பாரு, கோயம்பேடு சீல் வச்சிட்டான், காய்கறி டபுள் ரேட்டு. தக்காளி ஐம்பது ரூபாய் வித்துருந்த தக்காளி இப்போ அப்படியே உல்டா, எவ்வளவுன்னு தெரியல, மொத்தத்துல சொல்றேன் ரேட்டு அப்படியே டபுள் ஆயிடுச்சு. அப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிடும். அப்ப அந்த தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி கூடிய ஒரு காலகட்டம் கண்ணு முன்னாடி தெரியுது. அந்த ரெண்டு ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் நபி சொன்னாங்க, ஆடுகளை மேய்ச்சிட்டு அங்க போயிருங்கன்னு சொன்னாது, தங்கம் வெள்ளி வச்சுங்கிறது இது இது ரெண்டுமே தான் நமக்கு வந்து இனி பாதுகாக்க போகுது. அப்ப இது முன்கூட்டியே கொஞ்சம் பிளான் பண்ணி இன்ஷா ALLAH இது கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு இது முன்கூட்டியே பிளான் பண்ணி இது சம்பந்தமா நிறைய வீடியோஸ் யூடியூப்ல இருக்கு. அப்ப அது எல்லாமே பார்த்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி வச்சுங்க. இதுல என்ன பண்ணுங்கன்னா ஒரு இதுவும் சொல்றேன், இப்பவே வந்து இந்த விவசாயம் இந்த தற்சார்பு இது மாதிரி இப்போ வந்து திடீர்னு அதை செய்ய முடியாது. அது ரொம்ப நாலேஜ் எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ லைட்டா திறந்து விட்டு ஒரேடியா காமிச்சிடலாம் மாட்டாங்க. அதான் சொன்னல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஒரு ஸ்டக் ஆகி ஸ்டக் ஆகியாவது ஓடும். இப்போ அதுக்குள்ளேயே கொஞ்சம் முன்னாடியே ஸ்டெப் பண்ணி இருக்கிற சொத்துக்கள்லாம் வித்து, இப்போ இந்த DigitalCurrency வந்துச்சுன்னா சொத்து விற்க முடியாது, வேல்யூ காட்டவே முடியாது. வேல்யூ காட்டினா டாக்ஸ் முப்பது பர்சன்ட் போட்டு இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்போ அது முன்னாடியே கொஞ்சம் எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருங்க. அதுலேயே ஒரு நாலேஜும் வளர்த்தீங்க. அது விவசாயம் சார்ந்த, தற்சார்பு சார்ந்த, கால்நடைகள் வளர்ப்பு சார்ந்த அறிவை பெருக்கிக் கொள்ளுங்க. யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்கு, அது எல்லாமே போய் பாருங்க, ஸ்டடி பண்ணி பாருங்க. இயற்கை விவசாயம்னு அடிங்க யூடியூப்ல நிறைய காமிப்பாங்க. வீடுகள் வச்சிருந்தீங்கன்னா மாடி தோட்டம் போட்டு பிராக்டிஸ் பண்ணுங்க. நிலங்களை வந்து எப்படி வந்து அதை கையாளணும், அந்த இயற்கையான அந்த உரம், அதாவது இந்த விதைகளை வாங்கி பயன்படுத்தாதீங்க. இயற்கை விதைகள் எங்க கிடைக்குதுன்னு பாருங்க. இயற்கையாக விளையக்கூடிய அந்த பொருட்கள் எப்படி பயன்படுத்தணும், அது பூச்சிக்கொல்லி இல்லாம எப்படி வளர்த்தணும், அப்புறம் கால்நடைகளை எப்படி வளர்த்தணும், இது எல்லாமே நல்லா பயிற்சி எடுத்துக்கங்க. இதை வந்து அசால்ட்டா நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல இருக்கிற பொருட்கள்லாம் ஸ்டாக் தீந்துரும். யாரு விளைய வைக்கிறானோ அவன் மட்டும் தான் சாப்பிட முடியும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலை அடைஞ்சிரும். மிக மிக ஒரு ஒரு என்ன சொல்ற ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும். நிறைய யூடியூப் சேனல் இருக்கு. இந்த பறவை பாலாங்கிற ஒரு சகோதரர் வந்து அவரு நல்லா பண்றாரு. அதே மாதிரி நபர் இந்த ஷேக் அப்துல்லான்னு சொல்லிட்டு ஒரு அவர் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, உழவு செய்வோம் அப்படின்ட்டு. அது கீழே கூட லிங்க் போடுறேன் டிஸ்கிரிப்ஷன்ல. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கூட அந்த லிங்க் போடுறேன், அதெல்லாம் போய் பாருங்க. நல்ல ஒரு ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன இடங்களா இருந்தாலும் அதில் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு அது மாதிரி இருக்கக்கூடிய இது போங்க. அதே மாதிரி உங்களுடைய கிராமத்துல சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா முதல்ல போய் அவங்களோட கொஞ்சம் ஒரு லிங்க் வச்சுங்க. அது லிங்க் வச்சு அவங்களோட கொஞ்சம் டச்சப் வச்சு அங்க ஏதாவது இடம் வாங்கி போட்டு அப்படியே ஏதாவது ஒரு டைப் பண்ண முடியுமா, அவங்களோட சேர்ந்து நாங்க இடம் வாங்கி கொடுக்குறோம், நீங்க விவசாயம் பண்ணுங்க, வர்றதுல அதுக்கு பாதி வச்சுக்கோன்னு சொல்லி இப்பவே ஏதாவது பண்ணி வச்சிருங்க. சிட்டியில புதுசா எந்த இடமும் வாங்கி போடாதீங்க. அது வாங்குற இடம் எல்லாமே அது சும்மா காசு தூக்கி ரோட்ல கொட்டுறதுக்கு சமம். நீ சிட்டியில வந்து ஒரு வீடு கட்ட போறேன், ஒரு வீடு நீங்க கட்டி லைன் வீடு கூட வச்சு வாடகை விடலாம். ஆனா வாடகை யாரும் தரமாட்டான், சம்பாதிச்சாதான் அவன் தருவான். நேரா போனீங்கன்னா காலையே விழுந்துருவான், ஐயா சாமி புள்ள குட்டியெல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்களும் கண்ணு அழுதுட்டு அவன் கண்ணை தொடச்சு விட்டு தான் நாமளும் வரணும். அவனே சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சும்பா, அவன்கிட்ட போய் என்ன போய் அடிச்சு புடுங்க போறீங்க? அந்த அளவுல கல்லஞ்சமா நம்மளாம் போக முடியாது, முஸ்லீம்கள்லாம் அந்த மாதிரி போக முடியாது. அதனால வந்து வாடகை வீடு வச்சு நான் வாடகை வாங்கி சம்பாதிச்சுக்குவேன் அப்படின்லாம் தப்பா யோசிச்சிடாதீங்க. வாடகையெல்லாம் வாங்கலாம் முடியாது, அது மாதிரி போயிடும். அந்த நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி இந்த இயற்கை விவசாயம் இப்போ எனக்கு டியூட்டி அதுதான், நானும் அதான் பார்த்துட்டு இருக்கிறது. இயற்கை விவசாயம் சாணி அள்ளுறது எப்படி, சாணி எப்படி வாழ்க்கையில எல்லாம் எல்லாம் ஒரு குச்சி கூட நட்டதில்ல. இப்ப பார்த்துட்டு தோட்டம்லாம் எப்படி, ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட் என்ன, கிணத்து தண்ணியில என்ன பண்ண முடியும், இதுல என்ன பண்ண முடியும். ஏன்னா போன வருஷம் கூட பேசிட்டு இருந்தேன், தற்சார்பு வாழ்க்கை நோக்கி போயிடலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபீக்லாம் பேசிட்டு இருந்தேன். அப்ப என்ன சொன்னேன், விடுறா எல்லாத்துக்கும் வர்றது தானே, நமக்கும் வந்தா பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னா. இப்ப இந்த கொரோனா லாக்டவுன் ஆன உடனே கண்ணு முன்னாடி பொறி தட்டிருச்சு. என்ன சொல்ற, ALLAH சொல்றான்ல, அந்த மரணத்தை கண்ணு முன்னாடி பாக்குற மாதிரி அப்படியே அந்த போதை வயப்பட்டவரா பாப்பீங்கன்ட்டு அது மாதிரி ஆகி போச்சு. இப்பயே நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். இப்ப அன்னைக்கு கேட்டிருந்தேன், எவ்வளோ காசு வச்சிருக்கிறா அப்படின்னு. இல்ல ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்கு அப்படின்னா. பத்தாயிரம் ரூபாங்கிறான், எத்தனை நாள் இழுக்கும்? இன்னொரு இன்னொரு இருபத்தஞ்சு நாள் இழுத்துருச்சுன்னா பத்தாயிரம் எவ்வளவு நாளைக்கு வரும்? ஏதோ இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஓப்பனுங்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா இந்த பத்தாயிரம் வச்சு எவ்வளவு நாள் ஓட்டுவேன்? ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதோ இப்போ வரைக்கும் சோறு இருந்துச்சு, ஓடிருச்சு. இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துடும். இப்பவே போயிட்டோம்னு வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனா அடிச்சு சொல்லலாம், இன்னும் பத்து பாஞ்சு வருஷத்து பத்து வருஷத்துக்குள்ள மஹதி அலைஹிஸ்ஸலாம், தஜ்ஜாலு, ஈசா நபி எல்லாரும் வரப்போறாங்க. நிம்மதியான வாழ்க்கைங்கிறது போக போகுது. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஹதீஸ்கள்ல வருது, மல்லமா ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆறு வருஷம் நடக்கும் அப்படின்னு இருக்கு. ஆறு வருடம் இது மாதிரி வறட்சியான காலகட்டத்தை அடைய போறோம். அது பைபிள்லயும் இருக்கு. உபத்திரவ காலகட்டம் சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு வந்து உபத்திரவ காலகட்டம் சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆனா மிகப்பெரிய மோதல் ஏற்பட போகுது, நன்மைக்கும் தீமைக்குமான அந்த ஒரு மோதல் வந்து ஏற்பட போகுது. அதனால சூழ்நிலை கண்டிப்பா வரும். முன்ன அட்வான்ஸா இருங்க. நீங்க நாளைக்கு அந்த பிரச்சனை வரும்போது சொத்துக்குள்ள விற்கணும்னு நினைக்கும் போது எவனும் வாங்க மாட்டான். அவன் அவன் சேஃப்டி பண்றதான் பார்ப்பான், யாருமே சொத்தை வாங்க மாட்டான். இப்பவே ஏதாவது பண்ணாதாச்சு, சரி அவசரப்பட்டு வித்துட்டோமா அப்படின்னா நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா கண்டிப்பா பத்து வருஷத்துக்குள்ள இந்த ஈவெண்ட்ல நடக்க போகுது. கண்டிப்பா பத்து வருஷத்துல நடக்க போகுது. நம்ம முன்னாடியே போய் ரெண்டு வருஷம் முன்னாடி போய் செட்டில் ஆக போறோம், அவ்வளவுதான். என்ன இருக்கு இந்த சிட்டி வாழ்க்கையில? நல்லாவா இருக்குது? இது நல்லாவும் இல்ல. என்ன பண்ண போறோம் இப்ப? இன்னைக்கு இப்ப இப்ப தெரிஞ்சு போச்சு, எல்லாம் திகட்டிருச்சு. சிட்டி லைஃப் சொல்றேன். சிட்டிங்கிறது என்ன? வெளியே போகணும், அங்க போகணும், ஷாப்பிங் மால் போகணும், இந்த இந்த ஜாயின் ஜாயின் போகணும், இப்படி தானே. டூர் போவான், எல்லாம் போவான், அதானே. இப்போ ஒண்ணு மில்லியன் ஆகி போச்சு இல்ல. மனித வாழ்க்கையுடைய யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சிருச்சு இல்ல. அப்ப இந்த புரிய வச்சுக்கணும். இந்த மாதிரி லாக்டவுன் சிட்டி வாழ்க்கை நரகம், லாக்டவுன் கிராம வாழ்க்கை சொர்க்கம். அப்ப தஜ்ஜால் காட்டுற சொர்க்கம் நரகம் கணக்கு பார்த்துக்கோ. லாக்டவுன் கிராம வாழ்க்கை சொர்க்கமா இருக்கு. அவனுக்கு ஒண்ணுமே பாதிப்பு இல்லையா. அவன் பாட்டுக்கு போறான், காட்டுக்கு தண்ணி எடுத்து விடுறான், ஆடுகளை கொண்டு போய் அப்படி மேய்ச்சி விடுறான், கோழி.
இந்த ஊர் சோறு அந்த ஊர் பிராணி. எங்களுக்கெல்லாம் லாக்டவுன் மாதிரி தெரியலையே.
லாக்டவுன் யாருக்குமே தெரியல. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே லாக்டவுன் தெரியல. இதுதான் ரசூலா ஒரு ஹதீஸ் கூட ரசூலா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், மயான்கள்ல தேடினா கிடைக்கல. தஜ்ஜாலுடைய ஃபித்னா கிராமங்கள்ல நுழையாது அப்படின்னு சொல்லி ஹதீஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
கேள்விப்பட்டிருக்கேன், தஜ்ஜாலுடைய ஃபித்னா கிராமங்கள்ல நுழையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிட்டியை தான் அவன் கண்ட்ரோல் பண்றான். அப்போ அவனுடைய அந்த ஃபித்னால இருந்து நம்ம தப்பிச்சு வாழ்ந்துருவோம். இனி சீர்திருத்தம்லாம் பெரிய லெவல்லாம் எதுவும் பண்ண முடியாது. இனி அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. நீ யாஜூஜும் மாஜூஜுமே அடிச்சுக்குவாங்க. அதான் ALLAH quran ல சொல்றான்ல, அந்த கடல் அலைகள் ஒன்றோடு ஒன்று மோதுவதை போல் அவர்கள் அந்நாளில் மோதுவார்கள்மா. கடல் அலை பார்த்தோன்னா அதே அலை தான், அதோட அலையை இன்னொரு அலையை அடிக்கும். ஒரு அலை இப்படி போவோம், இன்னொரு அலை அப்படி ரிட்டர்ன் வரும்ல, ரிட்டர்ன் வரும்போது இது இப்படி அடிச்சு அப்படி ஃபோர்ஸ் குறைக்கும் பாரு. அப்ப கடல் அலை மோதுற மாதிரி அப்ப யாஜூஜ் மாஜூஜுக்குள்ளே ஃபைட் நடக்கும். அமெரிக்காவும் ரஷ்யாவுமே அடிச்சுக்கும், அமெரிக்காவும் சைனாவுமே அடிச்சுக்கும். அவங்களே அடிச்சுட்டு ரத்த கலரி ஆவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு இவங்களோட கொழுப்பு கொஞ்சம் அடங்கும். அப்போ ஒரு எழுச்சி வரும் பாரு, அது இஸ்லாமிய எழுச்சி. அதுதான் வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வரக்கூடிய அந்த எழுச்சி வரும். அதுதான் இவர் கூட சொல்லுவார் இம்ரான் ஹுசேன், கிலாஃபத் இப்போ வ- வராதுன்ட்டு. இன்ஷால்லா அதை பத்தி ஒரு டீட்டெயிலாக வீடியோ பண்ணி போடணும். அதனால அது ரொம்ப இது பண்ணல, அது டீட்டெயிலாக பண்ணி போட வேண்டிய விஷயம். ஏன்னா தவறா சொல்றாங்களே, இப்போ இந்த நேரத்தில் கிலாஃபத்துக்கு பாடுபடுங்க, நீங்க பாடுபடுங்க, மணல்ல கட்டின வீடுக்கு சமம். இப்போ கிலாஃபத்தை ஏற்படுத்தணும்னா நீங்கள் நிலைக்கவே நிலைக்காது, அது அழிவுக்கு தான் கொண்டு போகும். இப்போ பொறுத்த வரைக்கும் வெறும் நாலேஜுக்கான காலகட்டம், வெறும் அறிவு மட்டும்தான் கொடுக்கணும். முஸ்லீம்களை அறிவு கொடுத்து நாலேஜ் கொடுத்து அவங்கள அந்த இதை மட்டுமே பண்ணி வைக்கணும். வேற எதுவுமே இந்த இந்த இப்ப இது பண்றாங்க பாருங்க, அரபெல்லாம் அரபு கிளர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு, இ- உள்ளதும் போச்சுடான்னு உலகம் உட்காந்துட்டு இருக்கான். கிலாஃபத்துக்காக இப்ப பாடுபடவே கூடாது. கிலாஃபத்துக்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ அதுவெல்லாம் பாத்தீங்கன்னா எதிரிகளுக்கு அட்வான்டேஜா போயிடும். இன்றைய ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் மிக தவறான ஸ்டாண்டா போயிடும். இன்ஷால்லா அது சம்பந்தமா வீடியோ டீட்டெயிலாக போடும். பணமா பணமா வச்சிருக்காதீங்க. அது மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த சுச்சுவேஷன் மறுபடியும் சரியாகும்னு நினைச்சுக்காது. இன்னைக்கு இருக்கிற அந்த சூழ்நிலை மறுபடியும் நம்முடைய வியாபாரங்கள்லாம் பழைய நிலைமைக்கு போகும்லாம் கற்பனையே பண்ணாதீங்க. இருக்கிறதுல அப்படியே டவுன் ஆயிட்டு தான் போகுமே தவிர மேல மட்டும் ஏறாது. இது ஃபசாதுடைய உச்சகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ALLAH இந்த ஃபசாதுல இருந்து பாதுகாப்பானாக, உங்களையும் என்னையும் பாதுகாத்து அதிலிருந்து விலகி இருக்க செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.